காமராஜர் ஆதித்தனார் கழக தலைவர் கராத்தே செல்வின். அவரது மறைவுக்கு பின் கழகத்தின் தலைவராக அவரது மனைவி வயோலா செல்வின் உள்ளார். இந்த தேர்தலில் தனது கட்சியின் ஆதரவு யாருக்கு என்பது குறித்து செய்தியாளர்களிடம் வயோலா செல்வின் விளக்கினார்.
நடைபெறுகிற பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய கட்சி காமராஜர் ஆதித்தனார் கழகம் ஆதரவு கொடுக்குறோம். நம்ம தம்பி நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு முழு ஆதரவு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் அன்பான தம்பிகள், சகோதர சகோதரிகள் எல்லாரும் ஒற்றுமையாக தாமரை சின்னத்தில் வாக்களிக்கணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம அக்கா என்ன இப்படி மாறிட்டாங்கன்னு நினைக்கக்கூடாது. நமக்கு பெரிய மாற்றங்கள் வேணும், கட்சி வளரணும். கட்சி வந்து கடல் மாறி நம்ம ஒரு நற்பணி மன்றம்னா ஒரு சின்ன குறுகிய இதில் இருப்போம். அதனால் கட்சி வளருங்கிறதுக்காக பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து இதுக்கு நம்ம ஆதரவு கொடுத்து நம்ம அண்ணனை ஜெயிக்க வைக்கணும், அமோக வெற்றியில ஜெயிக்க வைக்கணும். அதனால் நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் வந்து பொதுவாக சென்னையில் பால் கனகராஜ் வக்கீல் தம்பி, அவங்க எங்கள் தம்பி, எங்கள் பிள்ளைகள் வழக்காளி, வழக்குகளுக்கு வழக்கறிஞர். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கட்சியில் வந்து சார்பாக செஞ்சாங்க, சீட்டு கொடுத்தாங்க. அது நிமித்தம் ரொம்ப சந்தோஷம் வந்துச்சு. அதனால நம்ம தம்பி அங்கே இருக்காங்க. கன்னியாகுமரியில் நம்ம ராதாகிருஷ்ணன் அண்ணன் இருக்காங்க, இங்கே நம்ம நயினார் தம்பி இருக்காங்க. அதனால எங்களுக்கு வந்து கட்சிங்கும் போது நம்ம பாகுபாடு பார்க்கக்கூடாது, எல்லாரும் ஒற்றுமைங்கிறதுக்காக கட்சி நம்ம தம்பி மாதிரி சீட்டு கொடுத்தோன்னா கட்சி நாங்கள் மாறிட்டோம். சென்னை சென்னையில் எங்களுக்கு தம்பி வேணும், பால்கனகராஜ் வேணும், Thirunelveli நானே நாகேந்திரன் வேணும், கன்னியாகுமரியில் நம்ம அண்ணன் ராதாகிருஷ்ணன் வேணும். அதனால ஒரு நம்ம தென் மாவட்டத்தை சொல்ல முடியும், மற்றவங்க சொல்லி எனக்கு வேஸ்ட்டு. அதனால இங்கே உள்ளவங்க வளரணும், நம்ம கட்சி வளரணும், நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும். அதுதான் ஒரு கருத்து. ஜாதி அடிப்படையே கிடையாது, மத அடிப்படையும் கிடையாது. ஆ ஆட்சி வந்து நான் ரொம்ப நேசிப்பேன். நம்ம ஆதரவு கொடுப்போம். அவங்க நாற்பது எம்பி தொகுதி ஜெயிப்பாங்கன்னு சொன்னா அது மாதிரி ஜெயிச்சு வந்தாங்க, முப்பத்தொம்பது தொகுதி வந்தாங்க. இப்போ உள்ள கருத்து பாருங்க, மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி சொன்னாங்க. ஃபர்ஸ்ட்ல எங்கள் தெருவிலேயே ரெண்டு ரெண்டு பேர் விதவைகள் இருக்காங்க, கஷ்டப்பட்டவங்க, வீடு வேலை பார்க்குறவங்க, பணம் வரல. அப்புறம் ரெண்டாட்டம் எழுதி கொடுத்தாச்சு வரல, மூணாட்டம் எழுதி கொடுத்தாச்சு வரல. பணக்காரங்க வாங்குறாங்க, பெரிய வசதி உள்ளவங்க வாங்குறாங்க, சொத்து உள்ளவங்க வாங்குறாங்க, ஏழைகளுக்கு வர. அப்போ அவர் என்ன சொல்ல தெரியுமா, எல்லோருக்கும் கிடைக்கும், நியாயமானவங்களுக்கு கிடைக்கப்படும், கொடுக்கப்படும். ஒன்றுமே வரல. அது ஒரு பெரிய வேதனை. ரெண்டாவது பாருங்க, வரி, வீட்டு வரி கூட்டியாச்சு. கரண்ட் பில் மாசம் மாசம் ரீடிங்னு எடுக்க மாசமே கிடையாது, மொத்தமாக தான் எடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னு பாருங்க, முடிஞ்ச பையன்கள் ஃபுல்லாக குடிப்பாங்க. ஓப்பனாக சொல்லி சின்ன பையன் அப்புறம் என் வீட்டுக்கு வருவாங்க, சத்தம் போட்டு குடிக்கணும். இதுக்கு காரணம் என்னங்க, திமுக ஆட்சி தான். அவங்க தான் சாராய ஃபேக்டரி வச்சிருக்காங்க. சாராய கடையை எடுப்போம், குறைப்போம், எங்கே எடுப்போம், குறைக்காங்க, எங்கே எடுக்காங்க. அதனால எனக்கு சுத்தமாக ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு வார்த்தை அண்ணாமலை சொன்னாங்க, நான் மீடியாவில் பார்த்தேன், சார் சாராய கடையெல்லாம் மூடிட்டு கல்லு கடை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. அது வந்து கேடு கிடையாது. கல்லு கடை வந்து கல் வந்து பிள்ளைகளுக்கு ரொம்ப சத்தான ஆகாரம் மாதிரி தான். ஆனால் பெரிய மாற்றம் வந்ததுனால எனக்கு ஒரு அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதை மட்டும் சொல்லிடுறேன். அவங்க சொன்னதுக்காக அவங்க மேலே கண்டிப்பாக Modi தான் வருவாங்க. இங்கே வந்து வேற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒன்று ரெண்டு இடத்துல BJP வரும். எங்கள் தொகுதியில் எங்கள் தம் அண்ணன் வரணும், நான் அண்ணன் வரணும், எங்கள் பிள்ளைகள் எல்லாம் ஒரு நல்ல எல்லா முயற்சி செய்வேன். நான் இது ஒட்டு மொத்தமாக BJP க்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும். நம்ம அண்ணன் நயினார் நாகேந்திரனுக்கு எல்லாரும் தாமரை சின்னத்தில் மறுபடியும் மறுபடியும் அக்கா உங்களை அன்பாக கேட்குறேன், வாக்களிக்கணும், வெற்றி பெறணும். வெற்றி செய்தோடு என் வீட்டுக்கு வரணும்.